வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil சேனல். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார்கள். மனைவி மட்டுமல்ல, மனைவியுடன் சேர்ந்து வாழப்போகும் வீடு அமைவதும் கூட இறைவன் கொடுத்த வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். தெற்கு வீடு என்றாலே பலரும் வேண்டாம்டா சாமி என்று ஒதுக்கி விடுவார்கள். அப்படி தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டை ஒதுக்குவது சரிதானா என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. தெற்கு பார்த்த வீடுகள், தெற்கு பார்த்த காலிமனைகள் என்றாலே பலரும் வேண்டாம்டா சாமி என்று அலறுவார்கள். கிழக்கும் வடக்கும் தான் ராசியான மனைகள் என்று பலரும் நினைப்பார்கள். அதற்கு காரணம் தெரியாமலேயே இப்படி சிலர் புறக்கணிப்பதால் மற்றவர்களும் அதையே பின்பற்றுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சொல்ல போனால் சிம்ம கற்ப மனைகள் என்று அழைக்கப்படும் தெற்கு பார்த்த மனைகள் அதில் இருப்பவர்களுக்கு தைரியம் தரும் மனைகளாகவே சொல்லப்பட்டுள்ளது. பல பெரிய தொழிலதிபர்களின் தொழிற்சாலைகள் தெற்கு பார்த்த மனைகளாக அமைந்துள்ளது என்பது பல அறியாத தகவலும் கூட. இவர்கள்தான் தொழில் புரட்சியாளர்களாகவும் திகழ்கிறார்கள். அதே வேளையில் வடக்கு கிழக்கு மனைகளில் வசித்தாலும் காரணம் இல்லாமல் பல பிரச்சனைகளோடு வாழ்பவர்களும் உண்டு. இதற்கு காரணம் முறையான வாஸ்து சாஸ்திரப்படி அந்த மனைகள் அமையாததுதான். இதேபோல் வாஸ்துப்படி அமைந்த தெற்கு பார்த்த மனைகளில் வசிப்பவர்களுக்கு பணம் இதன் மிஞ்சி கொட்டுவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. காரணம், தெற்கு மனையை ஐஸ்வர்ய மனை என்று சொல்வார்கள். வாஸ்துப்படி ஐஸ்வர்யம் என்பது வற்றாத செல்வ வளத்தையும் மக்கள் பேற்றையும் குறிக்கும். தெற்கு மனையானது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்துமா என்று கேட்டால் நிச்சயம் பொருந்தாது. தெற்கு பார்த்த மனையானது ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், தனுசு, சிம்மராசி அன்பர்களுக்கு யோகமுள்ள மனையாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் தெற்கு மனைகளை தாராளமாக விலைக்கு வாங்கி நீங்கள் கட்டிடம் கட்டலாம். அதே போல ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், தனுசு, சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களும் இத்தகைய மனைகளில் வீடு கட்டி குடியேறலாம். தாய்க்கு பின் தாரம் என்பது நமது கிராமப்புறங்களில் உள்ள பழமொழி. அதனால் தாயாரின் ராசி லக்கணப்படியோ அல்லது மனைவியின் லக்கணப்படியோ நீங்கள் வீடுகளை அமைப்பதும் நல்லது. ஏனென்றால் நாம் எங்கு குடியிருந்தாலும் அவரவரது வாழ்க்கை துணையின் லக்கணப்படியே நீங்கள் வீடுகளை தேர்வு செய்ய வேண்டும். தெற்கு பார்த்த மனைகளில் வீடு கட்டும்போது வீட்டை எந்த வகையில் கட்டலாம் என்பது இப்போது நாம் பார்ப்போம். சமையல் அறையானது தென்கிழக்கு அல்லது வடமேற்கு மூலையில் அமைக்க வேண்டும். பூஜை அறையை வடகிழக்கு, கிழக்கு, மேற்கு திசைகளில் அமைக்கலாம். படுக்கை அறையை தென்மேற்கிலேயோ அல்லது மேற்கு, தெற்கு திசைகளில் மட்டுமே அமைக்க வேண்டும். அடுத்ததாக ஹால், அதாவது விருந்தினர் அறையை தென்மேற்கு திசை நீங்களாக நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் அமைக்கலாம். கழிப்பறையானது தென்கிழக்கு, வடமேற்கு இதில் அமைக்கலாம். கழிப்பறையானது தென்கிழக்கு அல்லது வடமேற்கு திசையில் அமைக்கலாம். இதில் கழிவு கோப்பையானது வடக்கு, தெற்கு பார்த்து அமைக்க வேண்டும். தண்ணீர் தொட்டி சம்பானது வடகிழக்கு பாகத்தில் அமைக்கலாம்.
தெற்கு வாசல் அமைந்த மனைகள் வீடுகளுக்கு வாஸ்து விதிகளை கவனமாக கடைபிடிக்க வேண்டும். தெற்கு பார்த்த வீடுகளில் வசிப்பவர்கள் மேற்கு பார்த்த வீட்டை சேர்ந்தவர்களிடம் நீங்கள் சம்பந்தம் செய்யக்கூடாது. மேற்குக்கும் தெற்குக்கும் ஆகாது என்பார்கள். தேவையற்ற வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு தெற்கு பார்த்த வாசலும் தெற்கு பார்த்த மனைகளும் யோகத்தை கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.